வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லட்சுமணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 23ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி வரை அப்படி இருக்க போதும் சொல்ல போகிறோம். எப்போதும் சொல்கிறது தான் லக்னத்துக்கு பாருங்கள். ஸோ லக்னத்துக்கு பார்க்க தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ராசிக்கு பார்ப்பதை லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி ராசியிலேயுமே கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகம் இருக்கும். தேவையில்லாத ஒரு வரட்டு பிடிவாதம் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து குருவின் சாரத்தில் போது குரு 5ல் இருக்காருங்க. ஸோ 2, 11ஆம் தேதி 5ல் இருக்கும்போது நிறைய ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்களோ, ஆன்மீக சுற்றுலா போகணும், வெளியூர் போகணும், பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்களோ, ஒரு பிரயாணம் போகணுங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதுவும் குடும்பத்தோட போகலாமாங்கிற எண்ணங்களையும் நிறைய ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 2 மற்றும் 11ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து 4ல் இருக்கும்போது நல்ல ஒரு பிரயாணங்கள் தான், சுகமாக இருக்கணும், நாளைக்கு வந்து பெரிய லெவலில் இருக்கணுங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். தாயார் சம்மந்தமான உறவுகள், ஸோ இது நிலபுலன்கள் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் பெருசாக முடிக்கணுங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு விஷயங்களை கூட. அது மட்டும் இல்லாமல் ஏன் 5 நான் சம்மந்தப்பட்டனா குரு இப்போ இருக்கிறதே வந்து செவ்வாயோட சாரத்தில், அந்த மாதிரி ஆன்மீக அந்த ஒரு தொடர்பையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது 2 11ஆம் அதிபதி உங்களுக்கு வந்து 4ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் ஏற்படுத்தும் அப்படின்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் நல்ல வரவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ஆம் அதிபதி, ஸோ 3 மற்றும் 10ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 5ல் இருக்கும்போது புதிய ஒப்பந்தங்கள், நல்ல ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாகும். செவ்வாய் ராகுல இருக்கும்போது குழந்தைகள் கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுறது, கோபமாக பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு அது வந்து ராகு சாரத்தில் போகிற வர அந்த ஒரு எமோஷன்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தொழிலில் வந்து யாராச்சும் ரொம்ப வழக்கு ஏற்படுத்துகிறதோ, கொஞ்சம் நமக்கு ஏடாகூடமாக வந்து ஒரு டென்ஷன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஆறாம் அதிபதியான சந்திரன், ஸோ ஆறாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பெரிய லாபங்கள் எள்ளி தரதுக்கான வாய்ப்பு, நல்ல வெற்றிகள் வருவதற்கான வேலை சம்மந்தமான விஷயம் நல்லா வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். வாரத்தின் இறுதி பகுதியில் மட்டும் கொஞ்சம் சின்னதாக வந்து வேலையில் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 7ஆம் அதிபதியான சூரியன், ஸோ 7ஆம் அதிபதியான சூரியன் வந்து 8ல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நல்ல ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு டென்ஷன் வரும். சூரியன் கேது அது ரெண்டுமே ஒன்றா போகிற ஒரு காலகட்டம் போது கொஞ்சம் மன உளைச்சல், ஒரு அமைதியாக உட்காந்து உம்முன்னு உட்காந்துப்பாங்க. ஆமாம், இந்த அடுத்த நேரத்தை பேசுறதுன்னு அப்படி மூஞ்சி தூக்கிட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து 7ஆம் அதிபதி 8ல் இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 8ல் வந்து புதன் வந்து 8ல் இருக்கிறது வந்து பார்த்தா 5 8. ஸோ புதன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோஷன்ஸ் ஏற்படுத்தும். குழந்தைகளை பார்த்தா எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் எமோஷனாக அவங்க செயல்படுறதும் நம்ம டென்ஷன் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதியான சூரியன் வந்து 8ல் இருக்கும்போது தந்தை சார்ந்த உறவுகளோ அம்மா சம்மந்தமானது ஏன்னா அது பிரச்சனை என்னென்னா 9 மற்றும் 4ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ஆட்சி பலத்தோடு இருக்குங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ அது வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான். ஏன்னா வந்து ஆட்சி பலம்னும் போதே எந்த மாதிரி விஷயங்களும் போது நிறைய பிரயாணங்கள், நல்ல சந்தோஷங்கள், அப்பா அம்மானால வந்து நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாவது பூர்வீக சொத்துக்கள் அம்மா அப்பா சார்ந்து இருந்ததுன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ல் இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸும் டென்ஷனும் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். காலகட்டங்கள் 11ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ல் இருக்கும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்பும் நிறையா இருக்குது. ஸோ பழைய வீடை விற்று புது வீடு வாங்கலாம், அந்த மாதிரி எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இதுக்கு அப்புறம் பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்ப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி இருந்தால் சூரியன் 8ல் இருக்கும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சின்ன ஒரு கருத்து பேதங்களோட டென்ஷன் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கும்ப லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தினா சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சந்தோஷம், ஒரு வெற்றியும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நாளுக்கு வேலை சம்மந்தமான விஷயங்கள் நல்லா வளர்ச்சி, கேட்ட இடத்துல கடன் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலையில் மட்டும் வாரத்தின் இறுதி பகுதியில் கொஞ்சம் சின்ன சின்ன அலைச்சல் இருந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. கும்பலக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி இருந்தாலும் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் வந்து செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதியாக இருந்து அது 9 சம்மந்தப்படும் போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ நிறைய புனித பிரயாணங்கள் போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறது மாதிரி விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். தொழிலில் வந்து ஒரு எமோஷன்ஸும் ஸ்ட்ரெஸ்ஸையும் ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். கும்பலக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்கும்போது கொஞ்சம் எமோட்டாக பேசுவீங்க, கொஞ்சம் எடுத்தறிஞ்சு பேசுகிற மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க, அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணி என்ன பண்ணுறது, ஓகேங்களா. கும்ப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி குரு வந்து பார்த்தீங்கன்னா 2 11ஆம் அதிபதி வந்து 4 4 9 வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, சொத்து சம்மந்தமான விஷயங்களும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கும்ப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி சனி வந்து ராசியிலும் கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் தான் பார்த்துக்கலாங்கிற ஒரு எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போனீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதை விட்டு அடித்து தூள் கிளப்பிட்டு வாங்க, இன்னி வேலை இன்றைக்கே முடிக்கணுங்கிற எண்ணங்களுக்கு வாங்க, அற்புதமான விஷயங்கள் நடக்கும். கும்பலக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபுத்தி இருந்தாலும் கொஞ்சம் இந்த சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். பட் இருந்தாலும் வந்து சின்னதாக குழந்தைகள் நடுவில் வந்து ஒரு மனக்கசப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கும்பலக்னமாக இருந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ல் இருக்கார். ஸோ 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லான குழந்தைகளோட வளர்ச்சி, குழந்தைகளோட பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து நம்மளை வந்து கொஞ்சம் நம்மளை ஸ்ட்ரெஸ் பண்ணுற மாதிரி விஷயங்களாக இருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். கும்பலக்னமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8ல் இருக்காருங்க. ஸோ 8ல் இருக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வேலையில் வந்து ஏதாச்சும் மன உளைச்சல் வரதுக்கான பெரிய கடன் வாங்கிட்டு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கும்ப லக்னமாக வந்து சுக்கிர தசா பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ல் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கும் நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஏற்றங்களை கொடுக்கும், நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ஸோ என்னை பொறுத்தவரை என்னங்க, ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை நம்ம கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான இடம் ரொம்ப சிறப்பு. டிப் ஆஃப் the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது, நிறைய பேர் வந்து சாமி இருக்கா இல்லையா, சாமி எப்படி கும்பிடணும், சாமிக்கு ஒரு ஃபார்மேட் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நிறைய டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. சில பேர் வந்து கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நீங்கள் வந்து காசு போட்டிங்கன்னா அந்த புண்ணியம்லாம் அவனுக்கே போயிடும் அப்படிங்கிறது. சில பேர் இல்லை சார், நீங்கள் போய் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது நீங்கள் காசு போட்டிங்கன்னா அது பரிகாரம் சார் அவனுக்குன்னு. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, திருச்செந்தூரில் போய் பிச்சை அடி அவனோட தோஷம்லாம் களைஞ்சிருன்றான். என்னென்னவோ பயங்கரமான காமெடியெலாம் நடக்குதுங்க. என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை, எங்கள் குருநாதர் திரு GK அவர்கள் சொல்கிற ஒரு விஷயந்தான், பரிகாரம் எல்லாருக்கும் பலிக்குமா அப்படின்னா உங்களுக்கு அஷ்டமாதிபதி தசையோ செவ்வாய் பார்வையுடைய, நான் வந்து ஜாதக ரீதியாக சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்வை இருந்தாலோ இல்லை உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் அஷ்டமாதிபதி பார்வையோ தொடர்போ இருந்து ஒரு தசை நடக்கும்போது நீங்கள் அதை பரிகாரம் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிரச்சனை பெருசாகுமே ஒழிய சின்னது ஆவே ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கங்க, சின்னது ஆவே ஆகாது, இன்னும் பெருசாகும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்போது என் குருநாதர் சொன்னது தான் பிரார்த்தனைங்க. என்ன பிரார்த்தனை? நான் என்ன சொல்கிறேன், இது பண்ணு அது பண்ணு, அங்கே போய் ஓமம் வலை அதை பண்ணு இதை பண்ணு, எதுக்கியா? வீட்டு பக்கத்தில் எவ்வளோ பேர் கஷ்டப்படுறவங்க இருக்கான், அவனுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு போ. எவ்வளோ குழந்தைங்க பாவம் வீட்டு பக்கத்தில் வந்து சட்டை துணி இல்லாமல் இருக்குது, படிக்க வசதி இல்லாமல் இருக்குது, அதுக்கு செஞ்சுட்டு போ. எதுக்கு இது ஒரு ஃபார்மாலிட்டியை வச்சுக்கிட்டு இங்கே கொடு, இப்படி கொடு, இப்படி கொடுத்தா தான் சாமி கொடுக்கும். இதெல்லாம் வந்து எந்த சாஸ்திரமும் சொல்லைங்க. சாஸ்திரம் சொல்கிற ஒரு விஷயம் என்ன, சாமி ஏன் கும்பிட்றோம் அப்படின்னீங்கன்னா, சாமி கும்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மன ரீதியாக அமைதியாக உட்காந்து கும்பிடணும். முதல்ல வந்து சண்டை மேலெல்லாம் அடிச்சுட்டுலாம் கும்பிட்டிங்கன்னா அதை தீ தீ தீன்னு குதிக்கிறது இதெல்லாமே வந்து ஒரு சைக்கலாஜிக்கலி வந்து நீங்கள் வந்து அதோட உடன்பட்டு ஒரு மாதிரி போகிறது. எனக்கு வந்து அது உண்மையாக பொய்யான்றதெல்லாம் அடுத்த விஷயம். பட் அதை விட நீங்கள் வந்து சாமியை உணரணும்னா அமைதியாக ஒரு இடத்துல உட்காரணும். அந்த அமைதியாக உட்காந்து அந்த பிரார்த்தனையை வந்து நிறைய நம்மகிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, காலைல வருவோம், ஏதோ சாமியை கும்பிட்டுட்டு அதே வந்து ஒரு கடமையாக டப டப டபன்னு போட்டு ஓடிடுவோம். அப்படி கிடையாதுங்க. அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துடணும். உட்காந்துட்டு உங்களுக்கும் சாமிக்கும் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் முதல்ல கேதர் பண்ணணும். அது யாருமே பண்ண மாட்டாங்க. அப்படியே என்னமோ காலைல வர்றதே சாமி குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கேற்றிட்டேன், இந்தா சூடம் காட்டிட்டேன், அந்த மாதிரி 2 பழம் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமிக்கே வந்து மெனு கார்டு வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரிலாக்ஸ்டாக சாமியோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, அமைதியாக உட்காந்து. சாமி உங்கள்கிட்ட ஒன்றுமே கேட்கலைங்க. நீங்கள் மனதோட ஒன்றை ஒன்றை என்ன கிடைக்கும்னா, அந்த அமைதியில் ஒரு சைலண்ட்டில் போகும்போது ஒரு லெவலுக்கு மேலே சாமி வெளியில் இல்லை உள்ளே தான் இருக்குன்னு தோணும். நீங்கள் அந்த கோயிலுக்கு போகும்போது அந்த வைப்ரேஷன் நீங்கள் உணர முடியும். அந்த வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக உணர முடியும். இப்போ எனக்கெலாம் வந்து ஒரு கபாலி கோயிலுக்கு போகும்போது அந்த வைப்ரேஷன் உணர முடிஞ்சுது. அப்போ தான் ஓ இப்படி தான் இருக்குமா அப்படின்னு. வைப்ரேஷன்னா ஒன்றும் கிடையாது, இது சாமி இருக்குன்னு நம்ம உணர்ந்து கும்பிட்றோம் பார்த்தீங்களா, அதுக்கு ஒரு வைப் இருக்குது. அந்த வைப்ரேஷன் நம்ம உணர்வோம், ஓகேங்களா? ஸோ அதனால் சாமி எல்லா இடத்துலையும் இருக்கார். நம்ம உணர்றதுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இல்லைங்கிறது தான் உண்மையான விஷயம் ஒழிய, அதுக்காக இந்த தோஷங்கள் இதெல்லாம் இருக்குன்னா நிறைய தானங்கள் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஜாதக ரீதியாக வந்து இதை கர்மா இருக்குன்னா அந்த கர்மாவுக்கு வேண்டிய தானம் பண்ணிட்டு போங்க, பிரார்த்தனை வைங்க. சாமிகிட்ட போயிட்டு வந்து நீங்கள் வந்து இந்த பரிகாரம்னு போனீங்கன்னா லட்சக்கணக்கில் பிடுங்கிறதுக்கு நிறைய பேர் இருந்தாலும் என்னை பொறுத்தவரை பிரார்த்தனை மனதார வந்து இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு சரணாகதி அடைஞ்சிருங்க. அந்த பிரச்சனைலாம் எங்கே போகுதுன்னே தெரியாதுங்க. அதனால் வந்து சரணாகதி டெய்லி பிரார்த்தனை ஒரு பர்டிகுலர் டைம், இப்போ ஒரு 4:30லேருந்து 5 மணியோ அல்ல 5லேருந்து 6 மணியோ, சாமி என்னால் வந்து காலைல எந்திரிக்கவே முடியாது அப்படின்னா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம், ஒரு 15-20 நிமிஷம் ப்ரேயர் பண்ணுங்கள். அந்த வைப் வேறு மாதிரி இருக்கும். இறைவனோடு நீங்கள் ஒன்றை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுமே எதுவுமே பெருசாக தெரியாதுங்க. வாழ்க்கையிலையும் எல்லாம் சொல்கிறாங்க, சரக்கு அடித்தா போதை கிடைக்கும், கஞ்சா அடித்தா போதை. நீங்கள் இறைவனோட ஒன்றிட்டிங்கன்னா அதை விட்ட ஒரு பெரிய போதை கிடையவே கிடையாது. நீங்கள் ஒன்றி பாருங்கள். ஏன்னா என் லைஃப்பில் நடந்தது, என் லைஃப்பில் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்கும்போது நான் வந்து சாமியை திட்டினாள். இத்தனைக்கும் சாமி வந்து கண்ணாமண்ணா திட்டினாள். ஏன்னா எனக்கு எந்த வழியும் இல்லையே தெரியலையேன்னு சொல்லி திட்டினேன். ஏன்னா எனக்கு எந்த தொழிலுக்கு போவேன், என்ன பண்ணுவேன், ஆனால் இன்றைக்கி எனக்கு நேரமே இல்லை. ஸோ அந்தளவுக்கு பிஸியாக கொடுத்துருக்காரு. ஆனால் காரணம் என்னென்னா இறைவனை உணரும் பொழுது நம்ம அமைதியாயிரும். ஸோ அதனால் மனதார இறைவனை ஒன்றி உங்களுக்கு எந்த சாமி பிடிக்குதோ, அதனால தான் அடிக்கடி சொல்லுது, ஐயோ பிரார்த்தனை பண்ணுங்கயா போதுங்கயான்னு. பிரார்த்தனை பண்ணணும்னு ஒரே சாமியை பிரார்த்தனை பண்ணு, அதோடு ஒன்றி போகும்போது வேறு லெவலில் உங்கள் லைஃப் போய் உட்கார வைப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்களே நினச்சி பார்த்தீங்கன்னா, ஏய் நம்ம லைஃப் இப்படி மாறி இருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக நினைக்க தோணும். அதனால் வந்து சும்மா மூடத்தனமாக அங்கங்கே போகாமல் மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கள். செம லைஃபுங்க, செம லைஃபு. நீங்கள் அதை பிரார்த்தனையை நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு நிறைய பேர் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டோர்ஸ் ஓப்பன் ஆகுன்றது தான் உண்மையான விஷயம் சொல்லிட்டு உங்களது விடைபெறுவது உங்கள் லட்சுமினா. நன்றி.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.